கருவாய் உதித்த பொழுதே தொடுத்த கலியகற்ற வருவாய் என்றெண்ணி உன் சந்நிதி வாசல் வந்தவர்க்கு திருவாய் மலர்ந்தொரு வார்த்தை சொன்னால் முத்தம் சிந்திடுமோ? உருவாய் மலர்ந்த பெரும் கருணாம்பிகை உத்தமியே. நீதித்துறையின் நெறியான மாண்பும் இலக்கியத்துறையின் இனிய இன்பமும் ஆன்மீகத்துறையின் ஆத்ம ஞானம் பெற்ற அனுபவமும் திருவேணி சங்கமமாய் அமைந்திருக்கின்ற மேனாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி ஐயா அவர்கள் உள்ளிட்ட அவைக்கு என் பணிவு வணக்கம். ராமன் புகழ் பாடுகின்ற கம்பன் கழகத்தில் சிவனின் புகழ் பாடுகின்ற அவிநாசி திருத்தல புராண நூல் வெளியீடா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. ராமாயணத்தில் ஒரு அழகான கட்டம். முதன் முதலாக கிஷ்கிந்தையிலே அனுமனை பார்க்கிறான் ராமன். பார்த்து விட்டு சொல்லுகின்றான் அருகிலே இருக்கிற லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா, இவன் இந்த உலகத்தில் கல்லாதது இந்த உலகத்தில் இனி தோன்றாத நூல்கள்தான், இவன் சொல்லின் செல்வன் என்று சொல்லிவிட்டு ராமன் சொல்லுகிறான், இவன் பரமேஸ்வரனாக இருப்பானோ இல்லை பிரம்மாவாக இருப்பானோ என்று சொன்னவுடன் லக்ஷ்மணனுக்கு அது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எடுத்த உடனேயே இவ்வளவு உயர்வான ஒரு புகழ்ச்சியா? ஒரு குரங்கினை பார்த்துவிட்டு இவன் என்ன ரா பரமேஸ்வரனா அல்லது பிரம்மாவா என்று சொல்கிறாரே என்ற ஒரு ஐய ரேகை முகத்திலே இருந்ததை பார்த்துவிட்டு ராமன் சொல்லுகிறான், மானியாம் படிவமென்று மற்றிவன் படிவம் ஐயா ஆனியும் உலகுக்கெல்லாம் என்றெல்லாம் ஆற்றலுக்கு ஏற்ப சேனுயர் பெருமை தன்னை சிக்கரத் தெளிந்தேன் பின்னர் காணுதி மெய்மை என்று தம்பிக்கு சொன்னான் ராமன். இவனை பார்த்தால் ஒரு சிறிய பிரம்மச்சாரியினுடைய குரங்கு வடிவம் என்று இவனை குறைத்து மதித்து விடாதே லக்ஷ்மணா. இவன் யார் தெரியுமா? இந்த உலகத்திற்கெல்லாம் ஆணி, தருமத்தின் ஆணி போன்றவன் என்று சொல்கிறார். அது என்ன ஆணி போன்றவன்? சேர்ந்திருக்கிற ரெண்டை, சேர்ந்திருக்கிற ஒன்றை இரண்டாக பிளப்பது கத்தி.
இணைந்திருக்கின்ற பிரிந்திருக்கிற ரெண்டை ஒன்றாக இணைப்பது ஆணி. தன்னுடைய சொல்லாற்றலால் பிரிந்திருக்கின்ற சீதைக்கு உயிர் கொடுத்து ராமனோடு இணைத்தான். இறந்து கிடந்த லக்ஷ்மணனை மருத்துவ மலையை எடுத்து வந்து, சஞ்சீவி மலையை எடுத்து வந்து உயிர் காப்பாற்றி ராமனோடு இணைத்தான். குறித்த காலத்தில் வரவில்லை என்று பரதன் உயிர் துறக்க முன்னிட்ட போது ஐயன் வந்தனன் ஆரியன் வந்தனன் என்று ராமநாமத்தை சொல்லி இறக்கின்ற பரதனை உயிர்ப்பித்து மீண்டும் ராமனோடு இணைத்தான். பரதனும் சீதையும் லக்ஷ்மணனும் இல்லை என்றால் ராமன் இல்லை. அதனால் இவன் தருமத்தினுடைய ஆணி போன்றவன் என்று சொன்னார் ராமர். இப்பொழுது பாருங்கள், விஷ்ணு அவதாரத்தில் ராமனுக்கு ஏற்பட்ட துன்பத்தையே நீக்கிய ஆஞ்சநேய சுவாமிகள் யார் தெரியுமா? சாட்சாத் பரமேஸ்வரனுடைய ருத்ர அவதாரம். எனவே பரமேஸ்வரனுடைய நூலை வெளியிடுவதில் இதைவிட சிறந்த இடம் இருக்க முடியாது. அதனால்தான் அவிநாசி திருத்தல புராணம். காசியில் விஸ்வநாதருடைய பெயர் பூலோகத்திலே ஆயிரத்தி எட்டு சிவாலயங்களில் நிறைய இருக்கும். ஆனால் பூலோகத்தில் காசி விஸ்வநாதரே முளைத்து எழுந்து வந்து அவிநாசி லிங்கமாக மலர்ந்த ஒரே இடம் அவிநாசி திருத்தலம் ஒன்றுதான். வலப்பாகம் பெறுவதற்கு ஆயிரம் ஆண்டு காலம் தவம் இருந்தாள் நம்முடைய பெரும் கருணாம்பிகை தேவி. அது மட்டுமல்ல, இந்த தலத்திலே ஒரு மடங்கு புண்ணியம் செய்தால் கோடி மடங்கு புண்ணியம் செய்த பலன் இந்த திருத்தலம் மகிமைக்கு உண்டு. அந்த திருத்தல புராணத்தை கேட்பதால் என்ன பயன் என்றால், பதினேழாம் நூற்றாண்டில் இந்த திருத்தல புராணத்தை கேட்ட ஒரு பிரம்ம ராட்சசன் மாறி மனிதனாக மாறிவிட்டான் என்று சொன்னால், இதை கேட்டாலும் படித்தாலும் நம்முடைய வினைப்பணிவதுகளெல்லாம் போகும். அது மட்டுமல்ல, முதலையுண்ட பாலனை சுந்தரர் தேவாரம் மூன்று வயது வளர்ச்சியோடு மீட்டு கொடுத்தது என்று சொன்னால் இதனுடைய பெருமை சொல்லி மாளாது. இந்த திருத்தல புராணத்தை எளிய எல்லோரும் பயன்பெற வண்ணம் அமைக்க வேண்டும் என்று நம்மளுடைய தருமத்தினுடைய ஆணியாக நிற்கின்ற பெருந்தகை எங்கள் கம்பன் கழகத்தினுடைய தலைவர் ராம்ராஜ் காட்டன் கே ஆர் என் ஐயா அவர்கள் கும்பாபிஷேக நேரத்தில் ஒரு முறை அழைத்து ராமகிருஷ்ணன், இந்த ஒலிப்பேழையை நாம் வெளியிட்டோம், சூரிய சந்திரன் உள்ளவரை அவிநாசி திருத்தலத்தை நீங்கள் மூலம் மாறாமல் எளிமையாக வெளியிட வேண்டும் என்று சொன்னார்கள். எண்ணில் பல சகுனங்களாலும் இயம்பிடம் ஈசன் என்பார் ஞானசம்பந்த பெருமான். அவிநாசியப்பருடைய வாக்காகவே அவர் சொன்ன அந்த நிலையில் இந்த அவிநாசி தலபுராண புத்தகத்தை ஐயா அவர்கள் எல்லோரும் பயன்பெற வேண்டும் என்று இதை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தலத்தினுடைய பெருமை, இந்த தலத்தினுடைய பெருமை அடங்கிய இந்த நூலை எல்லோரும் படித்து பயன்பெற வேண்டும் என்ற அளவில் இதை வெளியிடுவதற்கு பல்வேறு காலகட்டங்களில் முயற்சி செய்தார் நம்முடைய தலைவர் அவர்கள். இறைவனுடைய திருவருள் யாரை வைத்து எதை வெளியிட வேண்டும் என்பது அவனுடைய செயல். ஏனென்றால் கம்பன் கழகத்திலேயும் ஆன்மீகத்திலேயும் சனாதன தர்மத்திலேயும் ஆழங்கால் படைத்த தருமத்தின் நீதி தேவதையினுடைய அச்சாணி நம்மளுடைய மாண்புமிகு நீதிபதி பெருந்தகை அவர்கள். கல்லூரி காலத்திலே இருந்து நான் அவரை அறிவேன். சென்னை விவேகானந்தா கல்லூரியில் மூன்று ஆண்டுகள் தமிழ்துறை செயலராக இருந்தபோது அவர்களையும் தா ராமலிங்கம் அவர்களையும் சுதாசேஷன் அவர்களையும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு நான் அழைத்திருக்கின்றேன். ரொம்ப அருமையாக பேசுவார். அந்த காலத்திலேயே ராமசுப்பிரமணியம் ஐயா என்றால் கம்பராமாயணத்தில் கடல் என்று சொல்லுவோம். அந்த அளவுக்கு எளிமையாக எடுத்துச் சொல்வதில் நகைச்சுவையோடு அவர்கள் சென்று இருக்கின்றார்கள். கல்லூரி காலம் தொட்டு உளமாற சனாதன தர்மத்தின் ஆணிவேராக இருக்கின்ற ஒருவர்தான் அவிநாசி தலத்தை புராணத்தை வெளியிட வேண்டும் என்பது இறைவனுடைய சித்தம் என்ற வகையில் அவர்களை வருக வருக என்று நன்றி கூறி வரவேற்கின்றேன். நம்முடைய நூலை பெற்றுக்கொள்வதற்காக பத்மஸ்ரீ சக்திவேல் ஐயா அவர்களை பற்றி தலைவர் மிக அழகாக சொன்னார்கள். நான் அவர்களை பன்னெடும் காலமாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஏற்றுமதி துறையில் ஒரு புதிய சகாப்தத்தை படைத்திருக்கிறார். ஆனால் அவருடைய கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றவுடன், அவிநாசி கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றவுடன் அவருக்கு ஒரு வாழ்த்து செய்தியை நான் அனுப்பியிருந்தேன். என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் சிவபாத ஹிருதயனாக இருந்து ஒரு ஆலய திருப்பணியில் ஒரு மிகப்பெரிய வரலாற்றை படைத்தவன் ராஜராஜ சோழன். அந்த ராஜராஜ சோழன் கூட ஒரு முறைதான் திருக்குட திருப்பணியை செய்து கும்பாபிஷேகத்தை நடத்துகிற பாக்கியத்தை பெற்றான். ஆனால் நம்முடைய பத்மஸ்ரீ டாக்டர் சக்திவேல் ஐயா அவர்களுக்கு அவிநாசியப்பர் இரண்டு முறைகளுக்கு மேலாக திருப்பணியை செய்கின்ற பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அவர்களை இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்வதில் வணங்கி மகிழ்கின்றேன். நூறு இளைஞர்களை தாருங்கள், இந்த உலகத்தை ஒரு புரட்டு புரட்டு விடுகிறேன் என்றார் சுவாமி விவேகானந்தர். திருப்பூரின் தொழில்துறைக்கு நம்முடைய சக்திவேல் ஐயா அவர்கள் வித்திட்டு மூலமாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால், உற்சவமூர்த்தியாக இருக்கின்ற பெருந்தகை அருமை நண்பர் கே எம் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள். அருமை நண்பர், நம்முடைய சமயத்தின்பால் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டவர். பதினைஞ்சு வருஷங்களாக நான் அவரை பார்த்துருக்கேன். இப்போ சமீபத்தில் வீட்டில் ராமநவமி கொண்டாட்டத்தை கூட அவர்கள் வந்திருந்து சிறப்புரையாற்றினார்கள். அதாவது அவர் எப்படி இப்படியே நான் பதினஞ்சு வருஷத்துக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்போ பார்க்குற வரைக்கும் எனக்கு அறுபதாச்சு, ஏன்னா பார்த்தா வயசான மாதிரி இருக்கலாம், எல்லாரும் நினைக்கலாம். ஆனால் அவர் அப்படியே இருக்காரே, பேரம்பேத்தி எடுத்தாச்சு, எப்படி இது சாத்தியம்? விவேகானந்தர் சொன்னார், யார் ஒருவர் அடுத்தவர் நலனுக்காக வாழ்கிறார்களோ அவர்கள் என்றும் இளமையாக தேஜஸோடு இருப்பார்கள் என்று சொன்னார். அதற்கு உதாரணம் நம்முடைய அவரோட பேசுகிற போதெல்லாம் இந்த தொழிலுக்கு நம்மால என்ன செய்ய முடியும் என்ற அர்ப்பணிப்புணர்வோடு அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு தன்னுடைய தொழிலையும் சீர்பட நடத்தி அதே நேரத்தில் சமூகத்திற்காகவும் அவர் சமுதாயத்திற்காகவும் தொழிலுக்காகவும் பாடுபட வேண்டும் என்ற முன்னோடியாக இருக்கின்றார்கள். பழனியினுடைய அறங்காவலர் குழுவிலேயும் அவர்கள் இருக்கின்றார்கள். சால சிறப்பு. இந்த புத்தகத்தை வாங்கிக் கொள்வதற்காக மூலஸ்தானிகம் நம்முடைய குமார் குருக்கள் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர் அவிநாசியப்பருக்கே துவாரபாலகர்கள்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. அதில் ஒன்று மூலவராக இருக்கிற நம்முடைய அவிநாசி குருக்கள் குமார் குருக்கள் அவர்கள் உற்சவமூர்த்தியாக எல்லா இடங்களிலும் சென்று அவிநாசியப்பரை எங்கே போகினும் எம்பெருமானை நினைந்தக்காள் கொங்கே புகினும் கூரை கொண்டரைப்பாரிலை பொங்காடரவா புக்குளியூர் அவிநாசியே பற்றாக வாழ்வேன் பசுபதியே என்று எங்க போயும் அவிநாசியப்பருடைய அந்த ஸ்தானிகத்திற்குரிய பெருமையை காட்டி வருகின்ற ஆர்வ சிவாச்சாரியார் அருமை நண்பர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று இந்த புத்தகத்தை, விலை மதிக்க முடியாத இந்த புத்தகத்தை விலை இல்லாமல் அனைவருக்கும் தருவதற்கு உகந்து வழி செய்திருக்கின்ற அருட்செல்வர் நம்முடைய கேஆர்என் அவர்கள். இந்த மனசு வேண்டுங்க. நம்ம ஒருத்தரை யாராவது வாங்குற கூட வசதி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம அரிய பொருள் அவிநாசியப்பர். உலகத்திலேயே சிவனுக்கு அரிய பொருளாக இருக்கின்ற ஒரே சிவன் அவிநாசியப்பர் தான். அந்த அரிய பொருளை எல்லாரும் பயன்படணும்னு வந்திருக்கின்ற எல்லாவர்களுக்கும் இலவசமாக அன்பு பரிசாக அருட்பரிசாக ராமராஜ நிறுவனம் வழங்குகிறது. அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி சொல்லி உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் பேச இருக்கின்ற அத்துணை அறிஞர் பெருமக்களையும் வருக வருக என்று வரவேற்று வாழ்த்தி மகிழ்கிறேன். நன்றி.
விலை மதிப்பில்லா நூலினை விலையில்லாமல் வழங்கும் திரு ராமராஜ் காட்டன் கே ஆர் நாகராஜன் ஐயா அவர்கள் நூலினை வழங்க நமது மேனாள் நீதிபதி ஐயா திருமிகு வே ராமசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் வெளியிடுகிறார்.